பாடகர் கே ஜே யேசுதாஸை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். பாடகர் கே ஜே யேசுதாஸ் அவர்களின் மூன்று மகன்களை பார்த்துள்ளீர்களா? அவரது குடும்ப புகைப்படமானது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். இந்திய சினிமாவில் கொண்டாடும் மாபெரும் ஒரு கலைஞர்களே கே ஜே யேசுதாஸ் 50 முதல் 5000 1000 பாடல்களுக்கு மேல் பாடல்களும் பாடியுள்ள ஒரு கலைஞன் என்றும் கூறப்படுகிறது. அந்த வகையில்தான் மலையாளத்தை தாண்டி தமிழ், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, ஒரிசா, பெங்காலி, மராத்தி எனவும் அரபிக், ஆங்கிலம், லத்தீன், ரஷ்யன் என பல மொழிகளிலும் இவர் பாடியுள்ளார் என்றும் சொல்லப்படும். ஒரே நாளில் 11 பாடல்கள் வித்தியாசமான மொழிகளிலும் பாடி சாதனை பெற்றவராவாம் இவர். இவர் வாங்காத விருதுகளே இல்லை என்றும் கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து இவர் பிரபா என்பவரை 1970ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டாராம். பின் இவர்களுக்கு மூன்று மகன்கள் உள்ளார்கள். அதில் இரண்டாவது மகன் விஜய் யேசுதாஸ். அப்பாவைப் போலவே பாடல்களை பாடி வருபவர் இவர். தற்போது கே ஜே யேசுதாஸின் மூன்று மகன்களின் குடும்ப புகைப்படமானது ஒன்று சமூக தளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை. மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.